பரலோக பரிசுத்த பிதாவே, இந்த மாலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு கூட நாங்களும் துதிக்கிறோம். நாம் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். மாலையில் மகிமையின் கர்த்தரோடு கூட சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ளவும், எங்களுடைய மன காரியங்கள் ஆண்டவரே மன கவலைகள் நீங்கும்படியா இந்த மாலை வேளை செய்து எங்களுக்கு ஆசீர்வதித்தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வர வேண்டியவர்களுக்காய் நன்றி, வந்து கொண்டிருக்கிறவர்களுக்காய் நன்றி. ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்டு பலனடைய பிரயோஜனப்பட எங்களுக்கு உதவி செய்யும்படியா எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தொடர்ந்து உதவி செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த வேலை எங்களுக்கு ஆசீர்வதித்தரும்படி அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே மகிமையானவருடைய பாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். மாலை வேளையில் மகிமையானவரின் பாதத்தில் என்கிற இந்த பயணத்துல இந்த நாள் முதல் நாள் பயணமாக இருக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையை பழைய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தோடு கூட நாம் கனெக்ட் பண்ணி அதிலிருந்து பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே உங்களுக்கு எனக்கும் உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. அதனால இந்த நேரத்துல நாம் யாத்ராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம், மன்னிக்கணும், யாத்ராகம புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் அதுல 8-9 வசனங்களை நான் வாசிக்கிறேன். யாத்ராகம புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உங்களுக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியே அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியையும் அதை செய்வீர்களாக என்று சொல்லி ஆண்டவர் தாமே நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆண்டவர் தாமே நம்முடைய மோசே, தேவ மனிதனாகிய மோசேக்கு ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார், அதை சொல்லுகிறார். அதுக்கு பின்பாகத்தான் இந்த ஆசரிப்பு கூடாரம் என்பது இங்கே கட்டப்படுகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் இந்த நாளிலே நாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஏன் படிக்க வேண்டும் என்கிற அநேக கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் ஏன் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை நாம் படிக்க வேண்டும், ஏன் இதனாலே நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று சொல்லி நாம் யோசிப்போமானால், இந்த மீட்பின் திட்டத்தை ஆண்டவர் நமக்கு எப்படி நம்மை மீட்டெடுத்தார், அந்த மீட்பின் திட்டத்தை நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆசரிப்பு கூடாரம் அது நமக்கு மிகவும் ஒரு உதவியாக அது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் மனிதனாகிய ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைத்தார். அவர்கள் தம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பினார். ஆனால் அவர்கள் பாவம் செய்தபடினாலே, அவர்கள் தெய்வத்தை விட்டு பிரிந்து போனபடினாலே, அவர்கள் தெய்வத்தோடு கூட உறவு இல்லாமல் போனபடினாலே, மறுபடியுமாய் ஆண்டவர் தம்முடைய மக்களோடு கூட அவர் தொடர்பு கொள்ள வேண்டும், மக்கள் மத்தியில் அவர் வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பினார். இப்படியே பல காரியங்களை நாம் சொல்லலாம். ஆனாலும் இங்கே வரும்போது இந்த ஆண்டோடைய திட்டத்தை, மீட்பின் திட்டத்தை இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வழியாய் நாம் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, நான் இந்த ஆசரிப்பு கூடாரம் என்கிற அந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவருடைய வாசஸ்தலத்தை அதை நீட்டிப்பது, அதாவது பரலோகத்திலும் இருக்கிறார், அதே சமயத்துல பூலோகத்திலும் இருக்க முடியாது. இந்த உலகத்துக்கு அவர் தம்முடைய வாசஸ்தலத்தை மாற்றிக்கொள்வது என்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அதை விரிவாக்கமாக இருக்கிறது. அதே சமயத்துல இன்னொரு அர்த்தம் இறங்கி வருதல் என்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த வாசஸ்தலம் வாசம் பண்ணுதல் என்கிற அந்த அர்த்தம் இறங்கி வருதல் மற்றும் விரிவாக்கம் என்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. இந்த வாசம் பண்ணுதல் என்கிற வசனம் நமக்கு எல்லாருக்கும் ஈஸியாய் அதிகமாய் நமக்கு தெரிகிற ஒரு பகுதி. யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். யோவான் 1:14, யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லி படிக்கும்போது வாசம் பண்ணினார் என்று சொல்லி படிக்கிறோம் இல்லையா? அந்த வாசம் பண்ணினார் என்கிறது முதன் முதலாய் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வழியாய்த்தான் அவர் இங்கே முதல் முதலாய் அவர் வாசம் பண்ண அவர் ஆரம்பிக்கிறவராய் அங்கே இருக்கிறார். இந்த வாசம் பண்ணுதல் அல்லது அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மூலமாய் வரும்போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் யோவான் 1:14 அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா? ஆண்டவர் நமக்கு அவர் மிகுந்த கிருபை உள்ள தெய்வமாய் இருக்கிறார். அதே சமயத்துல அவர் இரக்கமுள்ள தெய்வமாய் இருக்கிறார். அங்க அதே சமயத்துல கிருபையும் இரக்கமும் நமக்கு ஒன்றாய் நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட, நாம் கிருபை இருக்கிற அதே தெய்வம் ஆனால் பாவத்தை தண்டிக்கிற ஒரு தெய்வமாகவும் அவர் இருக்கிறார். அதனால எல்லாரையும் மன்னித்து மன்னித்து போய்விடுகிறாரா என்று சொல்லி சொல்லலாம். இல்லை பிரியமானவர்களே, பாவம் செய்கிறவர்களை அவர் பாவம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும், அதே சமயத்துல அவர்கள் மேல் கிருபையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த செய்தியை, இந்த மைய பொருளை நாம் எங்கே கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வழியாய் நாம் அதை கண்டுபிடிக்க முடியும். பாவம் செய்த மனிதன் வெளியே நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுக்கு பதிலாக அங்கே ஒரு மிருகம் பலியிடப்பட வேண்டும் என்பது ஆசரிப்பு கூடாரத்துடைய ஒழுங்குகளில் ஒன்று. ஆக மனிதர்களாகிய நாம் பாவம் செய்தோம். நாம் பாவம் செய்ததுக்கு பதிலாய் ஆண்டவர் நமக்காய் மரித்தார் என்கிற ஒரு செய்தியை, பின்னாடி வரக்கூடிய செய்தியை முன்னமே அறிவிக்கக்கூடிய ஒரு நிழலாட்டம் தான் இந்த ஆசரிப்பு கூடாரமாய் இருக்கிறது. அதுல அவருடைய கிருபையும் பார்க்கலாம், அதே சமயத்தில் அவருடைய சத்தியத்தையும் பார்க்கலாம்.
சத்தியம் என்று சொன்னால் சரியாய் வெட்ட வேண்டும். ஆனால் கிருபை என்று சொல்லுவது அவர்களை மன்னித்து விட வேண்டும். இந்த ரெண்டு காரியமும் எதிரெதிராய் இருந்தாலும் கூட அதை நாம் இங்கே ஆசரிப்பு கூடாரத்திலே நாம் பார்க்கக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். இரண்டாவது, இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய விஷயத்துக்குள்ளே நாம் வரும்போது இந்த ஆசரிப்பு கூடாரம் முதன் முதலாய் எங்கே இது ஆரம்பமானது என்று சொன்னால், முதன் முதலாய் ஆண்டவர் தம்முடைய இஸ்ரவேல் மக்களை சந்திக்கும்படி மோசேயை அனுப்பினார். மோசேயை அனுப்பின பின்பு அவர்கள் எகிப்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிறார்கள். எகிப்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் கானானுக்கு வந்து சேர வேண்டும். ஆனால் கானானுக்கு வருவது வரக்கூடிய தூரம், ராஜபாதை என்கிற அந்த தூரம் மிக குறுகிய ஒரு தூரம், ரொம்ப நாட்கள் ஆக வேண்டியது இல்லை. ஆனால் இவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே, இவர்கள் செய்த பாவத்தினாலே, இவர்கள் செய்த முறுமுறுப்பினாலே இந்த வனாந்திர பயணம் என்பது இன்னும் வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதனாலே கிட்டத்தட்ட 40 வருஷங்களுக்கு மேலாய் அவர்கள் வனாந்திரங்களில அலைந்து திரிந்தார்கள் சொல்லி நாம் படிக்கிறோம். அதனால பிரியமானவர்கள், இந்த இடத்துல ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எகிப்திலிருந்து பாவ பிரச்சனையிலிருந்து அவர்களை தேவன் விடுவித்தார். ஆனால் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு கானானுக்கு வந்து தேவனை அவர்கள் ஆராதிக்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய இலக்கு. ஆனால் அந்த வருகிற பாதையில அவர்கள் தெய்வத்தை விட்டு வழிவிலகி தெய்வத்துக்கு விரோதமாய் முறுமுறுத்து போனார்கள். அப்படி முறுமுறுத்து போனபடினாலே தேவன் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த காலம் இன்னும் அதிகமானபடினாலே மனமுருக்கமுள்ள தெய்வம், இரக்கமுள்ள தெய்வம் அவர்களை தேடி வந்தார் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். அதனால பிரியமானவர்களே, நாம் பாவ தண்டனையிலிருந்து நாம் இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம இந்த பாவ வல்லமையிலிருந்து ஒரு நாள் நாம் ரட்சிக்கப்பட போகிறோம். அது வரைக்கும் இருக்கிற இந்த நம்முடைய வனாந்தர வாழ்க்கையில நாம் மகிமையின் தெய்வத்தை, மகிமையின் கர்த்தரை அறிந்து அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் என்ன? மகிமையின் தெய்வத்தை நாம் அறிந்திருந்தும் கூட அவரை மகிமைப்படுத்தாமலும் அவரை ஸ்தோத்தரியாமலும் நாம் அநேக நேரங்களிலே நாம் வழிவிலகி போகிறோமே. அதுக்கு நாம் பல காரணங்களை நாம் சொல்லலாம், சூழ்நிலைகளை நாம் சொல்லலாம், சுற்றுப்புறங்களை நாம் சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் மீண்டும் உங்களை சந்திக்க வேண்டும் என்கிற அந்த சித்தத்தினாலே ஆண்டவர் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்கள் மத்தியிலே வர வேண்டும், உங்களோடு கூட அவர் பேச வேண்டும் என்று சொல்லி அவர் ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாலை வேளையிலே பலவிதமான வேலைகள் மத்தியில நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாய் அங்கே ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை இன்னும் அதிகமாய் உயர்த்தக்கூடிய தெய்வமாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாம் படிக்கலாம். அதனால முதலாவது நாம் இங்கே படிக்க வேண்டிய விஷயங்களை நாம் மாத்திரம் நாம் சொல்லி போகும்போது இந்த எகிப்துக்கும் கானானுக்கும் இடைப்பட்ட அந்த தூர வாழ்க்கையில இந்த ஆசரிப்பு கூடாரம் அங்கே நிறுவப்பட்டதாக நாம் படிக்கலாம். அதனால நமக்கு ஒரு கூடாரம் தேவைப்படுகிறது. அந்த கூடாரம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் கையினால் செய்யப்பட்ட கூடாரத்தில் இல்லை. அவர் தம்முடைய கையினால் செய்யப்பட்டதா இந்த கூடாரத்தின் வழியாய் அல்ல, புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தின் வழியாய் அவர் பரலோகத்துக்கு போயிருக்கிறபடினாலே, அவரை பற்றின விசுவாசத்தினாலே நாம் இன்றைக்கும் அவருடைய கிருபாசனத்தண்டையில கிட்டி சேர முடியாத பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறதை நினைத்து பார்க்கும்போது உண்மையிலேயே நாம் கர்த்தரை துதிக்கக்கூடியவர்களாய், நாம் அவரை ஸ்தோத்திரிக்கக்கூடியவர்களாய் நாம் இருப்போம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனாலே இங்க யாத்திராகமம் 25 அதிகாரத்துல என்ன படிக்கும்போது 8ஆம் வசனம், நான் அவர்கள் நடுவில நான் வாசம் பண்ண வேண்டும். ஒரு அழகான சித்திரத்தை நாம் இங்கே பார்க்கலாம். நடுவிலே வாசம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு சித்திரத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அதை நடுவிலே என்று சொன்னால் ஆண்டவர் எப்போதுமே மையப்பகுதியை அவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். அந்த மையப்பகுதி நம் பல பல இடங்களிலே மையப்பகுதியை நாம் கொண்டு வரலாம். ஏதேன் தோட்டத்துடைய மையப்பகுதியிலே அவர் வாழ்ந்தார். அடுத்ததா இந்த உலகத்திலே மக்கள் மத்தியிலே அவர் வந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய உள்ளத்தின் மத்தியிலே அவர் ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் உங்களை என்னையும் தேடி வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில 2 கள்ளர்களுக்கு மத்தியிலே அவர் அடிக்கப்பட்டார். ஆனாலும் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். இப்போது பிதாவுடைய சமூகத்துல நான்கு ஜீவன்கள் 24 மூப்பர்களுக்கு மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அதனால உங்கள் மத்தியிலே ஆண்டவர் இருக்கிறாரா? ஆண்டவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை நாம் சீர்தூக்கி பார்க்க முடியாது. இந்த மாலை வேளை நமக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. நல்ல ஏன் இந்த மாலை வேலைன்னு சொன்னால், உங்களுடைய எல்லா வேலைகளையும் முடித்து எங்கள் கர்த்தர் சமூகத்துக்கு கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தை கேட்க அது எங்களுக்கு உதவியா இருக்குன்றதுனால நான் அதை அப்படி யோசித்தேன். நான் இந்த நாளில் அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்வதில்லை. முன்னுரையாக சில விஷயங்களை மாத்திரம் நான் சொல்லி போக விரும்புகிறேன். முன்னுரைக்கே நான் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த நாளிலே நாம் தொடர்ந்து படிக்க போகிற விஷயங்களில ஆசரிப்பு கூடாரம் என்றால் என்ன, அது ஏன் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்பதையும் நாம் இன்னும் அதிகமாய் நாம் கற்றுக்கொள்வோம். ஆசரிப்பு கூடாரம் என்பது, அந்த ஒரு கூடாரம் என்பது மக்கள் கூடாரங்களிலே குடியிருந்தார்கள். அதிலே தேவனை ஆராதிக்க வேண்டும், ஆராதனைக்குரிய ஒரு இடமாய் அது பரிசுத்த ஸ்தலமாய் மாற்ற வேண்டும் என்பதனால பரிசுத்த ஒரு ஸ்தலமாய் அங்கே உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தேவன் விரும்பினதாக நாம் படிக்கலாம். அதனால எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொன்னார். கடைசியாய் நான் சொல்லி இந்த வசனத்தோடு நான் முடிக்கப் போகிறேன். 9வது வசனம், நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியே அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக என்று சொன்னார். நாம் எதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு மாதிரியை அவர் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறார்.
உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில நாம் எதை செய்ய வேண்டுமோ அதுக்கான மாதிரி அவர் கரத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, நோவா பேழை கட்டும் போது கூட அவர் சொன்னபடியே அவர் செய்தாருன்னு சொல்லி படிக்கலாம். இங்கே மோசேயும் கூட அவர் என்ன காண்பித்தாரோ மலையில் காண்பித்த மாதிரியின்படியே அவர் அங்கே செய்து முடித்தாருன்னு சொல்லி படிக்கலாம். அதனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாதிரி இருக்கிறதுன்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் போக வேண்டிய பாதையில, நாம் நடக்க வேண்டிய அந்த வழிகளில அவர் முன்னதாகவே நடந்திருக்கிறதுனால நமக்கு உதவி செய்ய, நம்மை பலப்படுத்த, நம்மை தைரியப்படுத்த, நம்மை உற்சாகப்படுத்த அவர் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். அதனால நான் காண்பிக்கிற மாதிரியின்படியே மாடல் அவர்தான், நம்முடைய முன்மாதிரி கிறிஸ்து தான். அதனால அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து வைத்து போயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் இன்னும் மாலை வேளையில அவரை இடத்துல கிட்டி சேர்ந்து அவரை துதிக்கவும், அவரை ஸ்தோத்திரிக்கவும், அவரை ஆராதிக்கவும், அவருக்கு நாம் மகிமையை செலுத்தவும், அவரோடு கூட இணைந்து வாழ வேண்டும் என்கிற அந்த ஒரு உன்னத காட்சியை இந்த ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். அதனால நான் இந்த நாளில் இதோடு கூட நான் முடிக்கிறேன். 20 நிமிஷங்கள் ஆகிறது. நான் இதோடு கூட நான் முடிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை நேரத்தை மாற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த நேரத்துல நாம் கர்த்தரோடு கூட நாம் நேரத்தை செலவிட கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் உதவி செய்வாராக. அதனால இந்த இம்மட்டுமாய் வந்து வசனத்தை கேட்ட உங்கள் ஒருவருக்கும் நன்றி. இன்றோடு கூட என்னுடைய செய்தியை நான் முடிவு கொண்டு வருகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்துல நான் இன்னும் அதிகமாய் படிக்க கர்த்தர் தாம் உங்களுக்கு எனக்கும் உதவி செய்வாராக. நான் ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள பிதாவே, இந்த மாலை வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய ஆண்டவரே முன்னான சில விஷயங்களை ஆண்டவரே இதோடைய ஆரம்ப சில விஷயங்களை நாளில் படிச்சிருக்கிறோம். வர நாட்கள்ல நாங்கள் இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. உங்களுடைய வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வேண்டிய எல்லா உதவியும் ஒத்தாசையும் பலத்தையும் கிருபையும் தர வேண்டும் என்று எங்களை யாவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Thank you.